எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க எல்லாரும் வந்ததுக்கு. இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தின் கட்டிடத்தோட கட்டிடத்தோட அடிக்கல் நாட்டு விழா. அனைத்து நண்பர்கள், இண்டஸ்ட்ரி சார்ந்த அனைத்து நண்பர்கள் வந்திருக்காங்க. Art actors, actresses and everyone from the industry have come. எல்லோரும் ஒரு செங்கல் கொண்டு வாங்க, கொண்டு வந்து இந்த இந்த வரலாறு, இந்த பதிவுல அவங்களோட பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசைப்பட்டு ஒரு செங்கல் வந்து கொண்டு வந்து, சார் வாங்க சார், ஒரு செங்கல் எடுத்துன்னு வந்து பூஜை பண்றாங்க. வித் ஆல் அப்ரூவல்ஸ். எல்லா எல்லா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் மெம்பர்ஸ்க்கு வணக்கம். நான் Vishal, பொதுச் செயலாளர் பேசுறேன். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. எல்லா அப்ரூவலோட, சிஎம்டிஏ கார்பரேஷன் எல்லா அப்ரூவலோட
முறையாக
முறையாக இந்த கட்டிடம் முறையாக கட்டப்போ கட்டப்படும். இதுக்கு அனைத்து நண்பர்கள், அனைத்து உறுப்பினர்களோட உழைப்பு வீண் போகாது. இந்த கட்டிடம் வரும். இந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் இந்த கட்டடத்தோட திறப்பு விழா. இன்னைக்கு மார்ச் முப்பத்தொன்னு அடிக்கல் நாட்டு விழா. எல்லோரும் வந்து பெரியவங்க அத்தனை பேரும் வந்து வாழ்த்துறாங்க. ஒரு செங்கல் வச்சு பூஜை பண்ணி இந்த கட்டடம் ரொம்ப சிறப்பாக வரும்.
Eleven thirty.
September two thousand eighteen அந்த கட்டடம் திறந்ததுக்கு அப்புறம் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலியமா உறுப்பினர்கள், நாடக நடிகர்கள், நடிகைகள், சீனியர் ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிகாட்டா இருக்கும் இந்த கட்டடம். அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்றோம்.
இந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு, தலைவர் நாசருக்கு, பொன்வண்ணன் சாருக்கு, கருணாஸ்க்கு, கார்த்தி இங்க இல்லை, கார்த்தி வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல பார்த்துட்டு இருக்கான் ராஜஸ்தான்ல இருந்து. கார்த்தி இப்போ வருவான் லைவ் ஸ்ட்ரீமிங்ல. Poochi Murugan sir, Ishari Ganesh sir, all the trustees and all senior actors, actresses எல்லோருக்கும் நான் உங்க காலை தொட்டு நான் வணங்குறேன். நம்பிக்கை வீண் போகாது. சத்தியமா சொல்றேன், இந்த கட்டடம் வந்தால் நல்லது நடக்கும் என்ற அடிப்படையில தான் நாங்க வந்து எல்லா தடைகளும் தாண்டி, எல்லா இடைஞ்சல்களும் தாண்டி, சின்ன வயசு பாஷையில சொன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம். யாராலையும் எங்களை தடுக்க முடியாது.
போராளி நாயகன் சார்.
நாங்க வந்து கஷ்டப்படுறது எங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அல்ல, இந்த உறுப்பினர்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. கரெக்டா லெவன் பதினொன்றரை மணிக்கு வந்து ரஜினிகாந்த் சார், கமல் சார், கமல்ஹாசன் சாரோட தலைமையில இந்த அடிக்கல் நாட்டு விழா நடக்க போகுது. பொறுமையா நீங்க இருந்து இந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். God bless every every youngster. இங்க இருக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ் அவங்க கொடுத்த உழைப்பு. Hats off to Karthik. Karthik வந்து I love him for what he has given as a contribution. நானும் கார்த்தியும் சேர்ந்து பத்து கோடி ரூபாய் இந்த கட்டடத்துக்காக நிதியா கொடுக்க போறோம்.
இந்த புதிய அமைப்பு பொறுப்பேற்ற ஒரு வருடங்களுக்குள்ளாகவே இந்த வளாகத்தை கட்டுவதற்கு அத்தனை முயற்சிகளும் எடுத்து இந்த புதிய அமைப்பு தலைவராக நாசர் அவர்களையும், செயலாளராக Vishal அவர்களையும், துணைத் தலைவர்களாக பொன்வண்ணன், கருணாஸ் அண்ட் பொருளாளராக கார்த்திக் அவர்களையும் கொண்டு அத்தனை செயற்குழு உறுப்பினர்களும் ஒற்றுமையோடு இருந்து இந்த திட்டத்தை இன்றைக்கு அடிக்கல் நாட்டுகின்றார்கள். தம்பி Vishal சொன்னது போல பதினெட்டாம் ஆண்டு இந்த வளாகம் திறக்கப்படும் என்று சொன்னால் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதியவர்கள், இளைஞர்கள் எடுத்த முயற்சி எப்பவுமே முயற்சி வந்து முயற்சி மெய்மறந்த கூலி தரும் என்பது போல இவருடைய முயற்சி பெரிய முயற்சி. எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து அதெல்லாம் சமாளித்து இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டுறாங்கன்னா இது சரித்திரத்தில் எழுதக்கூடிய ஒன்று. இதுக்கு முக்கியமா வந்து பூச்சி முருகன் அவர்கள் இதுக்கு முக்கிய காரணம்னு சொல்லலாம். ஐசரி கணேசன் சார் அவர்கள் இருக்காங்க, மற்றும் கலைஞர்கள் அத்தனை பேரும் என்னை விட மூத்த கலைஞர்களும் இருக்கிறார்கள், நாடக கலைஞர்களும் இருக்கிறார்கள். இந்த வளாகம் கட்டப்பட்டு இந்த கலைஞர்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். இறைவன் அருள் புரிவார். இது தம்பி Vishal சொன்னது போல அடுத்த ஆண்டு இந்த கட்டடம் இங்கு பிரம்மாண்டமாக திறப்பு விழா நடக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு சொல்கிறேன். இந்த கட்டடம் கட்டியவுடன் தான் திருமணம் என்று Vishal சொல்லியிருக்கிறார்கள். அநேகமாக முதல் திருமணம் இந்த வளாகத்திலே தம்பி Vishal உடைய திருமணமாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த அடிக்கல் நாட்டு விழா வெற்றிகரமாக நடந்திருக்கு. இனிமே எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். God bless. Thank you.
சக்கரத்தை சக்கரத்தின் சுழற்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் ஒன்றா கூடி இது செஞ்சதில். இதில் இந்த கல்லில் நானும் ஒரு சிமெண்டாக இருந்ததில் எனக்கு சந்தோஷம். இது பெரிய ஒரு கோட்டையாக அமையும் கலைஞர்களுக்கு என்று நான் நம்புகிறேன்.